குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வீவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மகான் திருமூலர் அவர்கள் அருள் செய்த திருமந்திரம் பாடல்களில் நான்காம் தந்திரத்தில் பிரிவு இரண்டு திருவம்பல சக்கரம் என்ற தலைப்பில் சொல்லப்பட்டிருக்கும் பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போற பாடல் தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்கு. ஐந்தெழுத்தால் ஆனவன் சிவன், அஞ்செழுத்தாலே அமர்ந்தனன் நந்தியும், அஞ்செழுத்தாலே அமர்ந்த பஞ்சாக்கரம், அஞ்செழுத்து ஆகிய அக்கர சக்கரம் அஞ்செழுத்துள்ளே அமர்ந்திருந்தானே. அஞ்சு அப்படின்னா ஐந்து, நந்தி அப்படின்னா சிவபெருமான், அக்கர சக்கரம் அப்படின்னா எழுத்துக்களால் ஆன திருவம்பல சக்கரம். எம் நந்தியம் பெருமான் ஐந்தெழுத்து வடிவாய் விளங்குகின்றான். ஐந்து சொற்களின் முதல் எழுத்துக்களால் ஆகியது திருவைந்தெழுத்து. இந்த ஐந்து எழுத்துக்களாலேயே சக்கரங்கள் அமைக்கப்படும். அவற்றுள் நுட்பமாய் வீற்றிருப்பவன் முழு முதல் பெருமான் சிவன். பாடல் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து. கூத்தனை காணும் நெறி. கூத்தனை காணும் குறி பல பேசிடில் கூத்தன் எழுத்தின் முதல் எழுத்து ஓதினார் கூத்தனோடு ஒன்றிய கொள்கையராய் நிற்பர். கூத்தனை காணும் குறி அது ஆமே. குறி பல அப்படின்னா அடையாளம் பல. கூத்தனின் முதல் எழுத்து அப்படின்னா சி. சிவாக்னியை தூண்டும் இந்த சிகாரமே கூத்தனுக்கு காரணமாக ஒளியாய் சீவரின் விழிகளில் உள்ளது. கூத்தனுடன் ஒன்றி நிற்றல் அப்படின்னா அவ்வொளியில் ஒன்றாய் கலந்து நிற்றல். கூத்த பெருமானின் பெருமையை காணும் அடையாளங்களை பற்றி பேசி கூத்தனின் பெயரில் முதல் எழுத்தை ஓதியவர் அந்த சிவத்துடன் பிரிவில்லாது நிற்பர். கூத்தனை காணும் நெறி இதுவே ஆகும். பாடல் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு. தியானத்தின் பயன். அத்திசைக்கு உள் நின்ற அனலை எழுப்பியே அத்திசைக்கு உள் நின்ற நா எழுத்து ஓதினால் அத்திசைக்கு உள் நின்ற அந்த மறையனை அத்திசைக்கு உள் உறவு ஆக்கினன் தானே. அனல் அப்படின்னா மூலாதாரத்தில் உள்ள தீ, நகரம் அப்படின்னா பரு திருவைந்தெழுத்தான நமசிவாய என்பதை உணர்த்தும். சிவநாமத்தை உச்சரித்தால் முகம், ஹிருதயம், உந்தி, குறி என்ற இடங்களுக்கு விரிந்து மூலாதாரத்தில் போய் சேரும். அகர கலையில் உள்ள திசையான மூலாதாரத்தில் இருக்கும் மூலக்கனலை எழுப்பி அத்திசையில் விளங்கும் நகாரத்தை அறிந்து ஓதினால் அந்த திக்கில் மறைந்து கிடக்கும் சிவனை அந்த திக்கில் நினைத்து உறவாக்கி கொண்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. பாடல் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. குண்டலினி சக்தியை எழுப்புக. தானே அளித்திடும் தையலை நோக்கினால் தானே அளித்திட்டு மேலுற வைத்திடும், தானே அளித்த மகாரத்தை யோதிட தானே அளித்ததோர் கல்லொளி ஆகுமே. குண்டலினி ஆற்றலை எழுப்பினால் சிரசின் மீது ஒளி தோன்றும். கல் அப்படின்னா மலை, சிரசு அப்படின்னா தலை. மூலாதாரத்தில் உள்ள குண்டலினி சக்தியை எழுப்பினால் அது தானே அருளை வழங்கும். அந்த சக்தி தானே அருளை வழங்கி சகஸ்ர தலத்தின் மீது பொருந்த செய்யும். அங்கே அருளால் உதித்த நாதத்தை அறிய தானே விளைகின்ற ஒளி தலையின் மீது பொருந்தும். இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். மீண்டும் தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாவது பாடலில் சந்திக்கலாம். Thank you.